கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே மீண்டுமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? நான் விசுவாசிக்கிறேன் நீங்கள் நலமாக இருப்பீர்கள் என்று சொல்லி. ஏனென்றால் உங்களையும் என்னையும் படைத்த சர்வேஸ்வரன் நம்மோடு கூட இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நமக்கு வேண்டிய எல்லா விதமான ஆசீர்வாதங்களை தந்து கொண்டு வருகிறார். ஆகவே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக. தேவன் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில நான் உங்கள் மத்தியில பகிர்ந்து கொள்ள இருக்கிற செய்தியின் தலைப்பு, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள். கடந்த 2 செய்தியில நாம் பார்த்தோம், கர்த்தரை நம்புறவனுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்கிற தலைப்புல 2 செய்திகளை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்கிற தலைப்புல பரிசுத்த வேதாகமம் கர்த்தருக்கு பயப்படும் போது என்னென்ன ஆசீர்வாதங்கள் உண்டு என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு பொதுவாகவே ஜனங்கள் அநேக காரியங்களுக்காக பயப்படுகிறார்கள். நீங்களும் நானும் கூட சில காரியங்களுக்காக சரீரப்பான நிலையில பயப்படுகிறோம். உதாரணத்துக்காக பார்க்கும் பொழுது நோயாளிகள் மருத்துவரை கண்டு பயப்படுகிறார்கள். திருடன் போலீஸ்காரரை கண்டால் பயப்படுகிறான். குற்றவாளி நீதிபதியை கண்டால் பயப்படுகிறான். மாணவர்கள் ஆசிரியரை கண்டால் பயப்படுகிறார்கள். இருளை கண்டால் பயம், பெரிய சப்தத்தை கண்டால் பயம், இயற்கைக்கு மாறான நிலையில சில செயல்பாடுகள் நடந்தால் இன்றைக்கு மனிதகுலம் பயப்படுகிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏதோ ஒரு காரியத்துல ஒவ்வொரு மனிதனும் பயப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த வேதாகமத்துல மொத்தம் 66 புத்தகம். அதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 365 முறை பயப்படாதே, பயப்படாதிரு, பயப்படாதிருங்கள் என்கிற வார்த்தை, அந்த பயப்படுதலை குறித்து ஆவியானவர் எழுதி தந்திருக்கிறார். அப்படி என்றால் ஏன் இந்த பயப்படுதல், பயம், பயப்படாதே என்கிற வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்ப்போமானால், ஒவ்வொரு மனிதனுமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய ஆறுதலை தருகிறார். காரணம், நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார்.
நம்மை படைத்த தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நாம் எவ்விதத்திலும் பயப்படக்கூடாது. ஆனால் பயம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வருகிறது. இந்த பயத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? விலக்க வேண்டும், அதாவது வெறுக்க வேண்டும். இப்போ வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு நாம் பயந்தால் இந்த உலகப்புறமான பயத்திலிருந்து தேவன் நம்மை நிச்சயமா என்ன செய்வார்னா விடுவிப்பார். இன்றைக்கு கடவுளுக்கு பயப்படுகிற பயம் நமக்குள் இருக்குமானால் தேவன் அதற்கேற்ற ஆசீர்வாதங்களை தருகிறவராய் இருக்கிறார். ஆரம்பத்துல சொன்ன உலகப்புறமான நிலையில இன்றைக்கு மனிதன் பலவிதமான காரியங்களுக்காக பயப்படுகிறான். நாமும் ஒரு சில காலகட்டத்தில் பயப்படுகிறோம். இந்த பயம் எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் தராது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு, தேவனாகிய கர்த்தருக்கு நாம் பயந்து நடக்கும் பொழுது அதன் மூலமாக அநேக ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு வர்ஷிக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். எனவேதான் இந்த செய்தியின் தலைப்பு கர்த்தருக்கு பயப்படுறவர்களுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்று சொல்லி நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஆகவே கர்த்தருக்கு நாம் பயந்து நடந்தால் கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகளின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல பார்க்கும்பொழுது சாலமோன் அரசன் அவருடைய புத்தகத்தில் எழுதுகிறார், தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுதல் என்று சொன்னால் நாம் எப்படி அவருக்காக பயப்படுவது? தீமையான காரியங்களை நாம் வெறுக்கும் பொழுது கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார், கர்த்தர் கவனிக்கிறார். ஆகவே கர்த்தருடைய கண்கள் திறந்தவைகளாய் இருக்கிறது. எனவே இந்த காரியத்தை செய்யக்கூடாது, இதை பேசக்கூடாது, இது நடக்கக்கூடாது என்று சொல்லி நாம் உள்ளான நிலையிலே பயந்து அந்த தீமையான காரியத்தை என்ன செய்ய வேண்டும்? வெறுக்க வேண்டும். அப்படி வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று வேதம் சொல்கிறது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலேயும் கூட நாம் வாசிப்போமானால், கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்றால் என்ன? எதெல்லாம் தீமையான காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் நினைவுபடுத்துகிறாரோ அதை முற்றிலுமாக விட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? விலகி வாழ்வது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று பரிசுத்த வேதாகமம் பறைசாற்றுகிறது. ஆகவே நமக்குள் வாசம் செய்கிற பரிசுத்த ஆவியானவர், யோவான் என்ன சுவிசேஷத்துல வாசிக்கிறோம், பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தும்படியாக நமக்குள் அவர் வாசம் செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நமக்குள் வாசம் செய்கிற பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் இது செய்யாதே, இது செய் என்று சொல்லுகிறார். அப்ப ஆவியானவர் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை ஒவ்வொரு நாளும் உணர்த்துகிறார். அப்ப தீமையான காரியம் எது, நன்மையான காரியம் எது என்று சொல்லி ஆவியானவர் உணர்த்துகிறார். அப்படி உணர்த்தும் பொழுது தீமையான காரியங்கள் எது இருக்கிறதோ அதை நாம் தவிர்ப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்பது பொருளாக அமைகிறது. எனவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று சொன்னால் தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். மூன்றாம் அதிகாரம் நீதிமொழிகள் 7ஆம் வசனத்துல கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இன்றைக்கு ஒவ்வொரு நிமிடமும் ஏதோ ஒரு காரியத்திலே நாம் என்ன செய்கிறோம்? தவறுகிறோம், மீறுகிறோம். ஆனால் ஆவியானவர் உணர்த்தும் பொழுது அந்த காரியத்தில நாம் ஒப்பு கொடுத்த ஆண்டவரே என்னை மன்னியும், இந்த காரியத்தை நான் துணிந்து செய்து விட்டேன் என்று சொல்லி ஒப்புரவாகும் பொழுது அதுவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாயிருக்கிறது. அப்படி கர்த்தருக்கு பயந்து நடந்தால் தேவன் என்னென்ன ஆசீர்வாதங்களை நமக்கு தருவார் என்று நாம் இப்பொழுது பார்க்கலாமா? தொடர்ந்து நாம் தியானிப்போம் சில வசனங்கள். நீதிமொழிகளின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் ஆகிய இரண்டு வசனங்களிலே நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது என்ன ஆசீர்வாதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு வசனங்களிலும் ரெண்டு காரியத்தை சொல்கிறார். ஒன்று, கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்கு பயந்து நடந்தால் ஆண்டவர் அவனுக்கு ஞானத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். எப்பொழுது கர்த்தருக்கு நாம் பயப்பட ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுது அது ஞானத்தின் ஆரம்பம் என்று எழுதியிருக்கிற பிரகாரமாய் அந்த ஞான வரங்களை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாக தருவார். மாத்திரமல்ல, 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல பரிசுத்தரின் அறிவே அறிவு. அப்போ பரிசுத்தரின் அறிவே அறிவு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ தேவன் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் ஞானத்தை தருகிறார். மாத்திரமல்ல, பரிசுத்தரின் அறிவை நமக்கு என்ன செய்கிறார்? உணர்த்துகிறார், கற்றுக் கொடுக்கிறார், போதிக்கிறார், நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். எப்பொழுது நாம் கர்த்தருக்கு பயந்து நடந்தால் கிடைக்கும் ஆசீர்வாதம் என்ன என்று சொல்லி ஒரு கேள்வி வைப்போமானால், முதல் ஆசீர்வாதம் கர்த்தர் நமக்கு ஞானத்தை தருகிறார். பரிசுத்தரின் அறிவை அறிகின்ற அறிவை தேவன் நமக்கு கிடைக்க பண்ணுகிறார் என்று வேதம் சொல்கிறது. நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகிப்போம். இன்றைக்கு பொதுவாகவே எல்லா ஜனங்களுமே நம்மளுடைய விருப்பம் என்ன என்று சொல்லி பார்ப்போமானால், நீண்ட நாளாக வாழ வேண்டும், என்னுடைய ஆயுசு நாட்கள் அதிகரிக்கப்பட வேண்டும், ரொம்ப நாளா வாழ்ந்து ஆண்டவருக்காய் ஊழியம் செய்யணும், என்னோட குடும்பத்துல ஏகப்பட்ட பொறுப்பு இருக்கிறது, அதை நான் செய்து முடிக்க வேண்டும், என் மேல் நிறைய கடமைகள் விழுந்திருக்கிறது, அந்த கடமைகளை நேர்த்தியாக நான் செய்து முடிக்க வேண்டும், ஆகவே நான் ரொம்ப நாளா வாழணும் என்று சொல்லி விரும்புகிறோம். நல்லதுதான், அதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனால் ஆயுசு நாட்களை அதிகரிக்க செய்கிறவர் நீங்களோ நானோ அல்ல, தேவனாகிய கர்த்தர். ஆனால் நம்முடைய ஆயுசு நாட்களை அதிகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? அருமையான ஒரு வசனத்தை நாம் வாசித்தோம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல மறுபடியும் வாசிக்கிறோம் பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். அப்ப யார் ஒருவன் கர்த்தருக்கு பயப்படுகிறார்களோ ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படி என்றால் ஆயுசு நாட்கள் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள் காணப்படுமானால், நம்முடைய உள்ளத்தில் இருக்குமானால், நம்முடைய இல்லத்தில் அது குடிக்கொண்டு இருக்குமானால், ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவர் என்ன செய்வார்னா ஆயுசு நாட்களை அதிகரிக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். பெருக பண்ணுவேன் என்று வாக்களித்திருக்கிறார். இது தேவன் நமக்கு தருகிற இரண்டாவது ஆசீர்வாதமாய் இருக்கிறது. மூன்றாவதாக பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் கிடைக்கும் ஆசீர்வாதம் நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் வசனம் 26 மற்றும் 27 ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். அன்புக்குரியவர்களே, இந்த ரெண்டு வசனங்களில மூன்று விதமான ஆசீர்வாதங்களை ஆவியானவர் தந்திருக்கிறார். ஒன்று, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்பிக்கையற்ற ஒரு நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது திடகாத்திரமான அந்த நம்பிக்கை நமக்கு உண்டு. எப்பொழுது யார் ஒருவன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு திடமான நம்பிக்கை தேவன் தருகிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுதல் நம்ம ஆயுஷ் நாட்களை பெருகப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை பார்க்கும்போது கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. நாம வைத்திருக்கிற கடவுள் மேல் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையில கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயம் நமக்குள் இருக்கிறபடினாலே திட நம்பிக்கை உண்டு. நாம என்னென்ன காரியத்தில் இது நடக்கணும், அது வாய்க்க செய்யணும், இதெல்லாம் நடந்த நல்லா கிறிஸ்தன் பிளான் பண்ணிக்கிறீங்களா, அது எதுவாக இருந்தாலும் கர்த்தர் அதை வாய்க்க செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள் இருக்குமானால் அவர்களுக்கு திட நம்பிக்கை உண்டு. அது மாத்திரமல்ல, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். பாருங்க, திட நம்பிக்கை மாத்திரம் ஆண்டவர் கொடுக்கல, அவனுடைய குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் உண்டு, அதாவது பாதுகாப்பு உண்டு என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு தேவன் அடைக்கலமாய் இருந்து, அரணாய் இருந்து, நமக்கு பாதுகாப்பாளராக இருந்து நம்மை என்றைக்கும் காக்கிறவராய் இருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? நாம் கர்த்தருக்கு பயந்து நடந்தால் ஆண்டவர் நமக்கு திட நம்பிக்கையை தருகிறது மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் அடைக்கலம் கிடைக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆகவே இது ஒரு மூன்றாவது ஆசீர்வாதம். 27ஆம் வசனத்துல பார்க்கும்போது கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கன்னிகைகளுக்கு தப்பலாம். அதாவது எனக்கு பயப்படுகிற பயம், அதாவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஜீவ ஊற்றுன்னு சொல்லப்படுகிறது. அப்போ நம்ம மரண பரியந்தம் கர்த்தர் நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். நாம ஜீவனுள்ள நாள் மட்டும் நன்மை கிருபை தொடரத்தக்கதாக தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். அதனால் மரண கன்னிகளுக்கு தப்பலாம் என்று சொல்லப்படுகிறது. எப்படி ஒரு வேடன் விலங்குகளை பிடிப்பதற்காக மறைமுகமாக கன்னிகளை வைத்து என்ன செய்கிறான், அதை வேட்டையாடுகிறானோ, அது போல பிசாசானவன் எவனை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிகிற அந்த நாட்களில அவன் விதித்திருக்கிற அந்த வலையில நாம் அகப்பட்டு கொள்ளாதபடிக்கு அந்த மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே தேவன் நமக்கு வரும் அழிவிலிருந்து, பிசாசு நமக்கு கொடுக்கிற ஆபத்திலிருந்து நம்மை தூக்கி எடுக்கிறவராக, பாதுகாக்கிறவராக, அடைக்கலமாக இருந்து நம்மை காக்கிறவராக இருக்கார். எப்பொழுது யார் ஒருவன் கர்த்தருக்கு பயப்படுகிறார்களோ, அதான் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். ஆகவே நமக்கு விரோதமாக எந்த ஆயுதம் வாய்த்தாலும் அது வாய்க்காது போக முடியாது. கர்த்தர் என்ன செய்வார்? அந்த மரண கண்ணிகளுக்கு கர்த்தர் நிச்சயமாய் நம்மை தப்பிக்க பண்ணுகிறவராக இருக்கார். இது அருமையான ஒரு ஆசீர்வாதமாய் வேதம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு நான் ஞானத்தில் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம். ஞானம் பெற்றுக்கொள்வதற்காக இன்றைக்கு பல விதமான யுத்திகள் உலகத்தார் கையாளுகிறார்கள். அநேகர் பார்த்தீங்கன்னா தியானம் பண்றாங்க. அநேகர் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கான பயிற்சிகளுக்கு கூடங்களுக்கு சென்று பயிற்சி எடுக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஞானம் பெற்றுக்கொள்வதற்கான வழிகளை தேடுகிறார்கள். ஆனால் ஒன்றே ஒன்று கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு தேவன் தருகிற ஒரு அருமையான ஒரு கிஃப்ட் என்று சொல்லலாம், ஒரு ஆசீர்வாதம், ஒரு வெகுமதி என்று சொல்லலாம். என்ன தெரியுங்களா? நாம கர்த்தருக்கு பயந்தா போதும். ஆண்டவர் என்ன செய்வாராம்? கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்ப ஆண்டவர் நமக்கு ஞானத்தை போதிக்கிறவராய் இருக்கிறார், சிறந்த அறிவை தருகிறவராய் இருக்கிறார், ஞானத்தை தருகிறவராய் இருக்கிறார். அதான் யாக்கோபு எழுதும்போது சொல்ல, ஒரு ஞானத்தின் குறைவனாய் இருந்தால் சம்பூர்ணமாய் கொடுக்கிற இடத்தில் கேட்க கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அது சுருக்கம், ஞானத்தில் ஒரு மனிதன் குறைவாக இருந்தா தேவனிடத்தில் என்ன செய்ய வேண்டுமா? கேட்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி நாம் கேட்கும் பொழுது தேவன் நமக்கு ஞானத்தை தருகிறவராயிருக்கிறார். ஆனா இங்கே சாலமோன் அரசன் சொல்கிறார், கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்தா ஆண்டவர் ஞானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். இது தேவன் நமக்கு தருகிற அருமையான ஒரு ஆசீர்வாதம் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். தொடர்ச்சியாக பார்க்கலாம். கர்த்தருக்கு பயப்படுவர்களுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதம். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும், கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். இங்கு அந்த வசனத்தின் இரண்டாவது பகுதி, கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம், திருச்சபையின் அங்கத்தினராக இருக்கிறோம், விசுவாசிகளாக இருக்கிறோம், வேத போதகர்களாக இருக்கிறோம், வேத மாணவர்களாக இருக்கிறோம், வேத சங்க தலைவர்களாக இருக்கிறோம், பெரிய பெரிய நிறுவனங்கள் நடத்துகிறவர்களாக இருக்கிறோம். உண்மைதான், எல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட், ஒரு வெகுமதி, ஒரு தாலந்து. இப்படிப்பட்ட காலகட்டத்திலையும் கூட சில தவறுகளை நாம் செய்கிறோம். தெரிந்தோ தெரியாமலும் சில தீமைகள் நமக்குள் இருக்கிறது. ஆனால் இந்த தீமையை அகற்றுவதற்காக பல யுத்திகளை கையாளுகிறோம். ஆனால் அதனுடைய முடிவோ தோல்விதான். ஆனால் இப்படிப்பட்ட பலவீனங்களை மாற்றுவதற்கு, இப்படிப்பட்ட தீமையான செயல்களிலிருந்து விலக்கி நாம் வாழ்வதற்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நாம கர்த்தருக்கு பயந்தார். அந்த வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். அந்த எந்த மனிதனா இருந்தாலும் சரி, எந்த துறையில் பணிபுரிகிறவர்களா இருந்தாலும் சரி, நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள் சொல்றோம். அப்படி என்றால் நாம் எங்கு அமர்ந்திருந்தாலும், எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக நம்மளுடைய வீடோ, நமது அலுவலகமோ அல்லது நிறுவனங்களோ அல்லது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, நாம் பணி செய்கிற அந்த இடத்துல நாம் அந்த கட்டடங்கள் ஆண்டவருடைய பார்வையில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்னால், ஒரு கண்ணாடி குடுவை போன்ற ஒரு வீடாக, ஒரு கம்பெனியாக இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு கண்ணாடி குடுவைக்குள், உதாரணத்துக்கு மீன் தொட்டி பாருங்க. மீன் தொட்டிக்குள் இருக்கிற அந்த மீன்கள், அதுக்குள்ள இருக்கிறதான தாவரங்கள், பிளாஸ்டிக் தாவரங்கள் மற்றும் அந்த கல் மணல் போன்ற பொருட்கள், இன்னும் தானியங்கள் கூட சில நேரத்தில் போடுகிறோம். இப்படிப்பட்ட நிலைகள்லாம் இருக்க தண்ணீர் ஊற்றப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. அந்த பபிள்ஸ் வருவதற்காக சில மெஷினும் மோட்டரும் செட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஆனா அந்த மீன் தொட்டியானது மூடப்பட்டிருக்கிறது. அதாவது ஆனா மூடப்பட்டிருக்கிற அந்த கண்ணாடி தொட்டி அதுக்குள்ள இருக்கிற அனைத்து பொருட்களும் வெளியே பார்த்துறோம். அந்த மீன்கள் நீந்தி செல்கிறதை, போகிறதை, வருவதை நாம் பார்க்கிறோம். துள்ளி விளையாடுறதை நாம் பார்க்கிறோம். ஆனா அந்த மீன் தொட்டி மூடப்பட்டதா இருக்கு, திறக்கல. காரணம், அது ஒரு கண்ணாடி குடுவையினால், கண்ணாடியினால் செய்யப்பட்ட ஒரு தொட்டியா இருக்கிறது. எனவே அதுக்குள்ள இருக்கிற பொருட்களை நாம் வெளியிலிருந்து நாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அதே போலதான் தேவனாகிய கர்த்தர் கூட பரலோகத்தில் வீற்றிருக்கிறார். நாம் இருக்கிற இந்த அலுவலகங்களாக இருக்கலாம், நிறுவனங்கள், கம்பெனிகள், வீடுகள், எதுவாக இருந்தாலும் சரி, ஒருவேளை சிமெண்டால அல்லது ஒருவேளை பலவிதமான வசதி வாய்ப்புகளோடு கூட அந்த அந்த அறைகளை நாம் அலங்கரித்து செய்திருந்தாலும் கூட வெளி மக்களுக்கு ஒருவேளை தெரியாம இருக்கலாம். ஆனால் உங்களையும் என்னையும் படைத்த தேவனுக்கு அது நன்றாக தெரியும். அவருடைய பார்வையில நாம் இருக்கிற இருப்பிடமானது ஒரு கண்ணாடி வீடை போல, ஒரு கண்ணாடி அறை போன்ற ஒரு நிலை. அப்படி என்றால் நாம் அமர்ந்திருக்கிற அனைத்தையும், நாம் செயல்படுகிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் வேதத்துல கூட வாசிக்கிற ஒரு அருமையான வசனம் யோவான்ல வாசிக்கிறோம், மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை கர்த்தருடைய பார்வையில். அப்படி என்றால் எல்லாவற்றையும் ஆண்டவர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறார். அப்படி என்றால் இன்றைக்கு நீங்களும் நானும் கூட இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன சொல்லி பார்ப்போம்னால், கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விடுவார்கள். ஒருவேளை நம்மளுடைய பலவீனத்தினால அந்த பாவத்தை விட்டு வாழணும்னு பிரயாசப்படுறோம். யாருமே துணிந்து எந்த ஒரு பாவத்தை செய்யறதில்லை. சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு மனிதனை பாவத்துக்குள்ளாக்கப்படுகிறது. ஆனால் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை நாம் விலக வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நாம் இருக்கிற இடத்துல யாருக்கு தெரியாது என்று நினைக்காமல் நம்மை படைத்த சர்வேஸ்வரனாகிய கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்.
அவர் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய கண்கள் அது நம்மை நோக்கி இருக்கிறது என்கிற உணர்வோடு கூட நாம் என்ன செய்ய வேண்டும்? அஞ்சி நடக்கும்பொழுது தேவன் நிச்சயமாகவே எந்த ஒரு பாவத்தையும் நாம் செய்ய இயலாது. வேதத்தில் எத்தனையோ தேவ மனிதர்கள் நான் தேவனுக்கு விரோதம் எப்பேற்பட்ட ஒரு பாவத்தை எப்படி செய்வது என்று சொல்லி என்ன பண்ணாங்க? பாவத்தை விட்டு விலகி ஓடினார்கள். உதாரணத்துக்கு யோசேப்பு. ஆனா இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கூட தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு பயம் உணர்வு நமக்குள்ள வந்துட்டா ஆட்டோமேட்டிக்கா தீமை விட்டு நாம் விலகி வாழ முடியும். அப்ப பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். ஆனா அது முந்தின பகுதியில் பார்க்கும்போது கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். அப்போ வேத வசனம் கிருபையின் தேவன் அவருடைய வசனத்தின் வழியாக தேவன் நம்முடைய பாவத்தை என்ன செய்கிறார்? நீக்குகிறார். எப்பொழுது? கிறிஸ்துவின் வழியாக. இரண்டாவதாக பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமை விட்டு விடுவார்கள். அப்போ ஆண்டவர் நமக்கு அந்த எல்லா விதமான தீமையிலிருந்து விலக்கி நம்மை ரட்சிக்கிறவராயிருக்கிறார். நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்கிற தலைப்பில் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இங்கு கர்த்தருக்கு நாம் பயந்தால் ஜீவனுக்கு ஏதுவானது என்று வேதம் சொல்கிறது. அப்ப தேவன் கிருபையாய் நம்முடைய ஜீவனை காப்பாற்றுகிறார். இது ஒரு ஆசீர்வாதம். அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். அப்ப ஜீவனுக்கு ஏதுவான அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான் என்று சொல்கிறார். அப்போ நம்முடைய வாழ்வாதாரம் முழுவதுமாகவே தேவன் திருப்தி அடையக்கூடிய நிலையிலே கர்த்தர் என்ன செய்வார்னா நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். அது மாத்திரம் அல்ல, தீமை அவனை அணுகாது. பிசாசானவன் எவனை விழுங்கலாம் என்று சொல்லி கர்ஜிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி சுற்றி திரிகிற அந்த நாட்களில அவனுடைய வலைக்கு, அவனுடைய திட்டத்திற்கு நாம் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு ஆண்டவர் விலக்கி நம்மை காக்கிறவராயிருக்கிறார். எப்பொழுது? நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது மனுஷன் நம்மை தொட முடியாது, சத்ரு நம்மை தொட முடியாது. யோபு இதுக்கு உதாரணம் சொல்லலாம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவனுக்குள் இருந்ததுனால தேவனுக்கு பயந்தவன் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தரே இந்த சாத்தானை சோதிப்பதற்கு அனுமதி கொடுத்திருந்தாலும் கூட அவனுடைய சரீரத்தை தொடாத அளவுக்கு கர்த்தர் என்ன பண்ணாருங்க? சரீரத்துல உபாதைகள் வந்து, ஆனால் மரணம் அவனை சேதப்படுத்தவில்லை. காரணம், இந்த யோபு சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கை இருப்பேன் என்று சொல்லி. அப்போ வார்த்தையின் பிரகாரமே பார்க்கும்போது அவன் இருதயத்துல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்ததுனாலதான் தேவனை தூஷிக்கவில்லை. தீமை அவனை அணுகாதபடிக்கு கர்த்தர் என்ன செய்தார்? பாதுகாத்தார். அப்படி என்றால் இன்றைக்கு அதே ஆண்டவர் தான் நாம் கர்த்தருக்கு பயந்து நடந்தால் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதம் ஒன்று, ஜீவனுக்கு ஏதுவானது என்று வாசிக்கிறோம். இரண்டாவது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான்.
மூன்றாவதாக தீமை அவனை அணுகாது. இவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை தேவன் இந்த நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல கொடுக்கிறார். 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் நீதிமொழிகள், தாழ்மைக்கும் கர்த்தருக்கும் பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்னென்ன ஆசீர்வாதம் கொடுக்கிறதுங்களா? ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. இன்றைக்கு மனிதன் உழைக்கிற உழைப்பு எதுக்கு? நாலு காசு சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க? பிரயாசப்படுறாங்க. ரெண்டாவது மகிமை, மூன்றாவது ஜீவன். ரொம்ப நாள் வாழணும், நமக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கணும்னு சொல்லி விரும்புகிறோம். ஆனால் வேதத்துல பார்க்கும்போது இந்த நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல பார்க்கும்போது தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன், அதாவது கிடைக்கும் ஆசீர்வாதம் அழகாக சொல்லப்படுகிறது. என்ன ஆசீர்வாதம்? ஒன்று ஐஸ்வர்யம், இரண்டாவதாக மகிமை, மூன்றாவதாக ஜீவன். அப்ப ஆண்டவர் நமக்கு செல்வத்தையும் கொடுக்கிறார், நமக்கு பேர் புகழும் தருகிறார், மூன்றாவதாக ஆயுசு நாட்களை நமக்கு கூட்டி தருகிறவராக இருக்கிறார். எப்பொழுது நாம் கர்த்தருக்கு பயந்து நடந்தால் இப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தருவேன் என்று வாக்களித்திருக்கிறார். வேதத்தில் எத்தனையோ தேவ மனிதர்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவர்களுக்குள் காணப்பட்டபடினாலே எண்ணற்ற ஆசீர்வாதங்களை அவர்கள் சுதந்திரித்துக் கொண்டார்கள். அப்படி என்றால் இன்றைக்கும் அதே ஆண்டவர், அதே ஜீவனுள்ள கர்த்தர் உங்களையும் என்னையும் நேசிக்கிறார். உங்களையும் என்னை நேசிப்பதற்காகத்தான் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அனுப்பினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காய் ரத்தம் சிந்தினார், பல பாடுகள் ஏற்றுக்கொண்டார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார்கள், மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்தார். உயிர் தெழுந்த ஆண்டவர் 40 நாட்கள் தரிசனமானார். பிறகு பரத்துக்கு கடந்து சென்றார். மீண்டுமாக அவர் சொல்லியபடியே மீண்டும் வரப்போகிறார். இப்போது பிதாவுடைய வலது பார்சத்தில நமக்காய் வீற்றிருந்து பரிந்து பேசுகிற ஒரு நல்ல ஆண்டவராய் இருக்கிறார். அப்படி என்றால் இந்த ஆழ்ந்த சத்தியத்தை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்கிறோம். இப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு ஆசீர்வாதம் தொடர்ந்து வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய இல்லத்திலையும் நம்முடைய உள்ளத்திலையும் குடிக்கொண்டிருக்குமானால் தேவ நிச்சயமாகவே நாம் தியானித்த அந்த வசனங்கள் மூலமாய் இவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இன்னும் நிறைய ஆசீர்வாதங்கள் உண்டு. எப்பொழுது யார் ஒருவன், எந்த குடும்பம், எந்த ஒரு திருச்சபை, எந்த ஒரு தேசம், எந்த ஒரு உலகம் கர்த்தருக்கு பயப்படுகிறதோ அந்த மக்களுக்கு, அந்த பயத்தோடு வாழ்கிற மனிதர்களுக்கு தேவன் ஆசீர்வாதங்களை அவர் இலவசமாய் பொழிய பண்ணுகிறவராய் இருக்கிறார், இன்றைக்கும் வழங்குகிறவராய் இருக்கிறார். ஆகவே நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்குமானால், ஆண்டவரே எனக்கு ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு இதே ஒரு தடையாக இருக்கிறது. ஆகவே இவைகளை விட்டு விலகி வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆகவே இந்த தீமையை விட்டு விலக எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி நாம் மன்றாடுவோமானால் தேவன் நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நமக்குள் வாசம் செய்கிற பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமாகவே நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அவர் அறிந்து ஏற்ற வழியில அதன் அதன் காலத்தை நேர்த்தி செய்கிற ஆண்டவர் நமக்கு நன்மையும் கிருபையும் தொடரத்தக்கதாக தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆகவே நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தருக்கு பயந்து நடப்போம். எண்ணற்ற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள இன்று கிறிஸ்துக்கு நேராய் நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நேசித்து வழித்துக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பெரிதான கிருபையினாலே நாங்கள் கேட்ட செய்திக்காக உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் வருகிறோம் ராஜா. கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்கிற தலைப்பில நீதிமொழிகள் புத்தகத்தில் அநேக வசனங்களை குறித்து நாங்கள் வாசித்து தியானித்தோம் ராஜா. கர்த்தருக்கு பயந்தால் இப்பேற்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்று பரிசுத்த ஆவியானவர் இந்த செய்தியின் மூலமாக நீர் பேசியிருக்கிறீர். அதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தை என்னும் மன்னாவை உட்கொண்ட நாங்கள் உமக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட நாங்கள் காணப்படவும், ஆண்டவரே தீமை விட்டு விலகி வாழவும், பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் வாசம் செய்கிற தேவன் நீர் இதை செய்யக்கூடாது என்று எதெல்லாம் உணர்த்துகிறீரோ அதை நாங்கள் விட்டுவிடவும், கை கொள்ள வேண்டிய காரியங்களை கை கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களுடைய பலவீனங்களை எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தன் பாவங்களை மறைக்கின்றவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொன்னீரே. அப்படியாக எங்களுடைய பாவங்களை எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தில் அறிக்கையிடுகிறோம். நீர் எங்களை உம்முடைய ரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களை நீதிமானாய் மாற்றும்படி ஜெபிக்கிறோம். எங்களுக்கென்று வைத்து வைத்திருக்கிற எண்ணற்ற ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள தேவன் எங்களுக்கு உதவி செய்யும். பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்களை கண்காணிக்கிறீர் என்று நாங்கள் உணர்கிறோம் ராஜா. கர்த்தர் நீர் எங்களை ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்கிறேன் என்கிற உணர்வை தந்ததுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ராஜா. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று வேதத்துல வாசிக்கிறோம். அப்படியாகவே எங்களை படைத்த ஆண்டவர் எங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறீர். எனவே நாங்கள் கண்ணும் கருத்துமாய் உமக்கு அஞ்சி நடக்கவும் அதன் வழியாக எல்லா விதமான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளவும் தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டு ஆண்டவரே உமக்கு பயந்து நடந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இனிமேலும் தங்களுடைய பாவங்களை விட்டு விலகி வாழ வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்திருக்கிற தேவ பிள்ளைகளையும் கூட நீ தாமே ஆசீர்வதிங்க. உன்னுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொண்டு என் தேவனாகிய கர்த்தர் சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளவும், தீமை அவனை அணுகாது என்று சொன்னீரே, அந்த தீமை அணுகாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளும் ராஜா. திருப்தி அடையவும் நாங்கள் ஆயுசு நாட்களை ஆண்டவரே பெருகு பண்ணுவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்த ஆண்டவர் அந்த ஆயுசு நாட்கள் அதிகரிக்க பண்ணுகிற கர்த்தர் தாமே எங்களுக்கு அந்த ஆசீர்வாதங்களை தந்துள்ள முடியாது ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம் ராஜா, எங்களை உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, யார் யாருக்கு என்னென்ன தேவையோ, யார் யார் என்னென்ன காரியங்களுக்காய் கண்ணீரோடு, பாரத்தோடு, விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ, அனைவருடைய ஜெபத்தையும் கேட்டு என் தேவனாகிய கர்த்தர் சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களை கொடுத்து குறைகளை நிறைவாக்கி இவர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.